சென்னைக்கு புதுசா மின்சார பஸ்கள் வந்திருக்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியாதா? நிஜமாவே இது நம்ம சென்னைக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன் நீங்க சந்தோஷப்படும்னு சொல்றேன். காத்திருந்தது போதும். சென்னைக்கு இப்போ புதுசா எலக்ட்ரிக் பஸ்கள் வந்துருச்சு. இந்த பஸ்கள் சத்தம் போடாது, புகையும் வராது, சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப நல்லது. இனிமே புகை இல்ல, நிம்மதியான பயணம், எல்லாருக்கும் சுத்தமான காத்து. ஒவ்வொரு பஸ்லயும் வசதியான சீட், ஏசி, போன் சார்ஜ் பண்ண யூஎஸ்பி போர்ட் சூட இருக்கு. இனிமே பயணம் டென்ஷன் இல்லாம இருக்கும். அப்புறம் இது ஒட்டற செலவும் கம்மிங்கிறதா நம்ம சிட்டிக்கு இன்னும் நல்ல ரோடு, மத்த வசதிகள் எல்லாம் கிடைக்கும். இது நம்ம சென்னையை இன்னும் பசுமையாவும் புத்திசாலித்தனமாவும் மாத்துறதுக்கான ஒரு பெரிய முன்னேற்றம். சரி, நீங்க இந்த எலக்ட்ரிக் பஸ்களை பார்த்திருக்கீங்களா? இதை ஓட்டி பார்க்க ஆசையா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லன்னா உங்க முதல் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. நம்ம சென்னையை பத்தின இன்னும் நிறைய அப்டேட்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பஸ்ல சந்திப்போம், பஸ்ல சந்திப்போம். சின்ன.